ஆத்துமநேசரின் அங்க மகத்துவங்கள். தியானம் 17. ஆத்துமநேசரின் கை 5ஆம் பங்கு. அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள். அந்த காயத்தில் என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். 8 நாளைக்கு பின்பு இயேசு வந்து நடுவிலே நின்று தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். போதனை. இதுவரை நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கைகளின் தெய்வீக மகத்துவத்தை பற்றி பார்த்தோம். இனி நாம் அவற்றின் இரட்சணிய மகத்துவத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாணல் கோலை பிடித்தது. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருக்கரம் ஒரு நாணல் கோலை பிடித்து, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் என்று உணர்த்தி தன்னுடைய ராஜ்யத்தின் தன்மையை அவர் உணர்த்தினார். மேலும் அவர்கள் அந்த கோலை அவர் கையில் கொடுத்து அவரை பரியாசம் செய்து முள்முடி சூடி அந்த கோலை அவரது சிரசில் அடித்து மீண்டும் அவர் தாகமாய் இருக்கும் பொழுது அந்த கோலை கொண்டுதான் அவருக்கு காடியை நீட்டியிருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆணிகளால் கடாவப்பட்டிருக்கிறது. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கரம் ஆணிகளால் கடாவப்பட்டிருக்கிறது. காரணம், நாம் செய்த பாவங்கள். அவர் அதற்கு முன்பதாக சிலுவையை சுமந்து அந்த கொல்கதா வரை அந்த கரத்தில் சுமந்து சென்றிருக்க வேண்டும். பல முறை சிலுவையின் பழுதால் அவர் இடறி விழுந்திருக்க வேண்டும். அந்த அடிகளை அவர் தாங்கினாலும் அவர் சிலுவையின் மேடு வரை கிடத்தப்படும் பொழுது துவாரங்கள் துளைக்கப்படும் விதத்தில் அவருடைய கை ஆணியில் ஊடுருவி சிலுவை மரத்தின் மறுபுறம் வரை நீண்டிருக்க வேண்டும். தியானம். நம் ஆத்துமா இந்த வேளையில் ரட்டுடுத்தி சாம்பலில் உட்காரத்தக்கதாக நாம் உணர வேண்டும். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரியாசம் செய்யப்படுகிறார். அவருடைய வஸ்திரங்கள் உரியப்படுகிறது. அவருடைய சிரசில் முள்முடி சூடப்படுகிறது. அவருடைய கையில் கோலை கொடுத்து கேலி செய்கிறார்கள். ஏன்? நாம் செய்த பாவங்கள் நம் நிமித்தமாக அவர் பரியாசம் செய்யப்படுகிறார். சிங்கத்தின் கையில் அகப்பட்ட மானை போல, புலியின் கையில் அகப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல நடத்தப்படுகிறார். ஆனால் இன்றும் நமது மனதில் அந்த ஏக்கம் இல்லை. எத்தனையோ ஸ்திரீகள் அழுதார்கள், எத்தனையோ பிள்ளைகள் ஏங்கி நின்றார்கள். சிரேனே ஊர் சீமோன் தாங்குகிறார். ஆனாலும் நாம் அவரை எட்டி பார்க்காமல் பின்தாங்கி இருந்து இன்னும் வருத்தம் இல்லாமல் இருக்கிறோம். எத்தனையோ பேர் மார்பில் அலறி அடித்து கொண்டு ஓலமிடுகிறார்கள். நம்முடைய கல் நெஞ்சு இன்னும் உருகாமல் இருக்கிறது. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சத்துருக்களை பார்த்து கொஞ்சவில்லை. நம் பாவங்கள் நிமித்தமாக எல்லாவற்றையும் சகித்தார்.
அவரது கையில் நீளமான பருமமான ஆணிகளை ஒரு சுத்தியலை கொண்டு அடிக்கும் பொழுது நம்முடைய நெஞ்சு பிளக்கப்பட வேண்டும், நம்முடைய குலை அதிர வேண்டும், நம்முடைய கல் நெஞ்சு கிழிய வேண்டும், நம்முடைய ஆத்துமா குலுங்க வேண்டும், நம்முடைய பெருமூச்சு எழும்ப வேண்டும், நம்முடைய கண்களில் கண்ணீர் சொரிய வேண்டும். ஏன்? நம்முடைய பாவத்தினால் அவருடைய கரத்தில் ஆணிகள் கடாவப்பட்டதே. நம்முடைய தேவன் முகமுகமாய் மல்லாக்க கிடத்தப்பட்டு நம்முடைய சத்துருக்கள் முன்பாக அவர் நமக்காக அடிக்கப்பட்டாரே. தேவதூதர்களும் பார்க்கக்கூடாத அந்த காட்சியை அன்று நம் ஆண்டவர் செய்தாரே. காரணம் என்ன? அதை நாம் உணர்ந்து நம்முடைய கல் நெஞ்சை நீக்கி மனந்திரும்புதலுக்கேற்ற மனஸ்தாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மௌனம். இதை கேட்கின்ற நாம் இந்த நேரத்தில் சாஷ்டாங்கமாய் விழுந்து சிலுவையில் கிடத்தப்பட்டிருக்கிற நம் ஆண்டவரை நினைத்து நாம் புலம்பாமல் மௌனமாய் இதை யோசித்து சற்று நேரம் தியானம் செய்வோம். விசுவாச முத்தம். கரத்தில் ஆணிகளால் கடாவப்பட்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கரத்தை முத்தமிட்டு சுகந்த வாசனையை பெற வேண்டும். ஜெபம். நமக்காக சிலுவையில் படுத்து ஆணி கடாவும்படி கிடக்கின்ற நம் ஆண்டவர் இயேசுவை பார்த்து அவருடைய கைகளை நாம் கெஞ்சி நம் பாவங்களால் மறுபடியும் குத்தாதபடி வேதனைக்குட்படுத்தாதபடி எங்களை மன்னித்து எங்களுக்கு கிருபை செய்யும் என்று தாழ்மையாய் பிரார்த்திப்போம். ஆமேன்.